நடிகர் விஜயின் அரசியல் பயணத்தில் தெளிவில்லை என்றும் விஜய் தனது தெளிவான நிலைப்பாட்டை எடுத்து வைக்க வேண்டும் என்றும் முன்னாள் முதல்வர் O. Panneerselvam விமர்சித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாளையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் முன்னாள் முதல்வர் O. Panneerselvam, முன்னாள் அமைச்சர்கள் வைத்திலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த O. Panneerselvam பேசுகையில், பேரறிஞர் அண்ணாவின் வழியில் எதிர்வரும் சவால்களை சந்தித்து மீண்டும் அம்மாவின் ஆட்சியை வழங்குவோம். அனைத்து நிலைகளிலிருந்தும் அதிமுக தோழர்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று எங்களை எல்லாம் ஆளாக்கிய அண்ணாவின் நினைவிடத்திலிருந்து உறுதியேற்கிறோம். அண்ணாவின் கொள்கை கோட்பாடுகளை கடைபிடித்து நடந்திருந்தால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தோல்வியை தந்திருக்க மாட்டார்கள் என்றார். தொடர்ந்து பேசிய OPS, மத்திய அமைச்சர் அமித்ஷா திருமண வரவேற்பு நிகழ்வுக்காக வந்திருந்தார். அதில் கலந்து கொண்டேன். OP ரவீந்திரநாத்தின் பதிவு குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும். ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் அங்கம் வகித்து வருகிறோம் என்றார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து பேசிய OPS, யார் இந்த சார் என்பது குறித்து எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தீவிர புலன் விசாரணை செய்து வெளிப்படுத்த வேண்டிய நிலையிலிருந்து ஆளுங்கட்சி வெளிப்படுத்த வேண்டும். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நடைபெறக்கூடாது என தடுக்கும் கடமை அரசுக்கு இருக்கிறது. செல்போனை பறிமுதல் செய்வதும் வன்முறையும் அதிகார துஷ்பிரயோகங்களும் தீர்வாகாது. சென்னை ECR விவகாரத்தில் யார் குற்றவாளிகள் என விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டும். இதுபோன்ற நடவடிக்கைகள் நடைபெறாத வண்ணம் தடுக்க வேண்டியது அரசின் கடமை. ECR விவகாரத்தில் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்ற உண்மை எல்லாருக்கும் தெரியும் என தெரிவித்தார். 1967இல் ஏற்பட்ட அரசியல் அதிர்வு மீண்டும் ஏற்படும் என தவெக தலைவர் விஜய் கூறியிருப்பது பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு பதிலளித்த O. Panneerselvam, Vijay அரசியல் இயக்கம் தொடங்கி ஓராண்டு முடிவடைந்துள்ளது. அவர் எந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக புரியவில்லை. தெளிவாக அவரது கொள்கைகளை, கோட்பாடுகளை சொன்னால் அதற்கு பின்னால் அது குறித்து கருத்துக்களை தெரிவிப்போம். அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் அனைவரும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறோம், நாங்கள் தான் முதலமைச்சராக போகிறோம் என்று கூறுவார்கள். அதை தீர்மானிப்பது மக்களின் கடமை என்றார். மேலும் பேசுகையில், 7வது முறையாக ஆட்சி அமைப்போம் என்ற திமுகவின் கனவு வருகின்ற தேர்தலில் பலிக்காது என தெரிவித்துள்ளார் O. Panneerselvam.